الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: أربع من سنن المرسلين: الحياة والتعتر والسواك والنكاح، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ரபியுல் அவல் மாதம் பிறை பன்னிரண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆங்காங்கே பேசப்பட்டு அது நிறைவு பெற்றிருக்கிறது. வருடம் முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றித்தான் நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம். இந்த அடிப்படையில் ஆயிரத்தி நானூறு நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இருக்கிறோம். இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ செய்திகளை நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை இன்று ஆய்வு செய்கிறார்கள், ஆராய்ச்சி செய்கிறார்கள். பெருமானாருடைய ஹதீஸுகளை ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. எப்படி குர்ஆனை ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்களோ அதே போல நபிகளாருடைய சொற்களையும் ஆராய்ச்சி செய்கிறார்கள். இன்றைக்கு நிறைய விஷயங்கள் வெளியே வருகிறது. ஆனால் முஸ்லிம் சமுதாயம் அதை தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கிறார்களா என்று சொன்னால் அது கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே மலிந்து போன, இன்னும் இல்லாமல் ஆகி போன ஒரு சுன்னத் மிஸ்வாக் செய்தல், இது எவ்வளவு முக்கியமான ஒரு சுன்னத். ஆனால் அது இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிறதா என்றால் ஆங்காங்கே பார்க்கலாம், அவ்வளவுதான். ஆங்காங்கே ஒரு சிலரிடம் இந்த சுன்னத் இருப்பதை பார்க்கலாம். ஆனால் அதிகமான நபர்களிடம் இந்த சுன்னத் இருக்காது. மிஸ்வாக் என்ற ஒரு சுன்னத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அர்பஉம் மின் சுனனில் முர்சலீன், நான்கு காரியங்கள் இருக்கிறது, அது நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா மட்டும் இல்லை, ஏனைய ரசூல்மார்களுடைய சுன்னாக்களிலிருந்து இருக்கிறது. வெக்கம் படுதல், அத்தர் பூசுதல், மிஸ்வாக் செய்தல், நிக்காஹ் செய்தல், இந்த நான்கு விஷயங்களும் இருக்கிறது. எல்லா ரசூல்மார்களுடைய சுன்னாக்களிலிருந்து உள்ளது, நம்முடைய நபியுடைய சுன்னாக்களிலிருந்தும் உள்ளது. ஆனால் இன்றைக்கு நமது சமூகத்தில் எத்தனை பேர் அந்த மிஸ்வாக் செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் என்பதை நாம கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தால் அரிதிலும் அரிது. இந்த சுன்னத்துகள் என்று சொல்லப்படுவது ஆண்களுக்கு மட்டுமல்ல. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரன் வ நதீரா வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஅலமூன். இதான் உண்மை. மனித சமூகம் அனைவர்களுக்கும், அது மூமினான ஆண் பெண், முஸ்லிம் அல்லாத ஆண் பெண் எல்லோருக்குமே சுப செய்தி சொல்லக்கூடியவராக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராகத்தான் நாம் அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? மக்களில் அதிகமான பேர் இதை விளங்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்ப காஃபத்தல் லின்னாஸ், மனித சமூகம் எல்லோருக்குமான ஒரு ரசூல், ஒரு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய சுன்னத்துகளும் அப்படித்தான், ஆண் பெண் எல்லா சமூகத்துக்கும் உள்ளதுதான் அவருடைய சுன்னாக்கள். அந்த சுன்னத்துகளில் நம்மளுடைய ஆண்களில் பெண்களில் எத்தனை பேர் அதை பாபந்தியாக அதை செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேர் நம்மில். மிஸ்வாக் என்ற ஒரு சுன்னத். நாம நம்மிடம் ஒரு பழக்கம் இருக்கிறது, காலையில் எழுந்திருத்து பல் துலக்குவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளில் ஒன்று, வீட்டுக்குள்ளே நுழைந்தாலே பல் துலக்குவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, ஷுரைஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கேட்டேன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்து விட்டால் எதை கொண்டு ஆரம்பிப்பார்கள்? வீட்டில் நுழைந்ததும் அவர்களுடைய ஆரம்பமான செயல் எதுவாக இருக்கும்? காலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, பிஸ்ஸிவாக். முதல்ல என்ன செய்வாங்க? மிஸ்வாக்கை கொண்டு பல் தேய்ப்பார்கள். ஏன் தெரியுமா சொல்றேன். அடுத்து இரவிலே தூங்கினாலோ அல்லது பகலிலே தூங்கினாலோ அல்லது பகலிலே தூங்கி எழுந்தாலோ அல்லது இரவிலே தூங்கி எழுந்தாலோ அல்லது ஒது செய்வதற்கு முன்னாலே மிஸ்வாக் செய்வார்கள். மிஸ்வாக் செய்வார்கள். லா யர்குது மின் லைலின் வலா நஹாரின் ஃபயஸ்தைகிது இல்லா தஸவ்வக கபுல் அன் யதவல்லஅ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம். ஏன் ஏன் செய்யணும்? இரவிலே ஏன் செஞ்சுட்டு படுக்கணும்? காலையிலே சாப்பிடுகிறோம், என்னவெல்லாமோ சாப்பிடுகிறோம். மதியானமும் சாப்பிடுகிறோம், என்னவெல்லாமோ சாப்பிடுகிறோம். இரவிலேயும் சாப்பிடுகிறோம், எதுவெல்லாமோ சாப்பிடுகிறோம். இது அத்தனையும் பற்களிலே போய் இருந்து கொள்ளும். அது செல்களாக மாறும், செல்லாக மாறும், மாறி அங்கேயே இருக்கும். நாம என்ன செய்கிறோம்? பகல் நேரங்களிலே ஆராய்ச்சிக்கு இன்னைக்கு இந்த ஹதீஸை உட்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு கிதாப் எழுதப்பட்டிருக்கிறது, சுன்னத்தின் நபி அவுர் ஜதீத் சயின்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கிதாபிலே இது அத்தனையும் கொண்டு வருகிறார்கள். இரவிலே அந்த நாம சாப்பிட்டவனுடைய சாப்பாடு அது பற்களில் இருந்து கொள்ளும், பற்களில் ஈர்களில் இருந்து கொள்ளும், அப்படியே இருக்கும். பகல் நேரங்களில் நாம் ஏதாவது ஒரு வேலையை வாய்க்கு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். வாய்க்கு பகல்ல ஏதாவது ஒரு வேலை ஒன்று பேசிக்கொண்டே இருப்போம், அல்லது அசைத்து கொண்டாவது இருப்போம், இல்லையா? ஆகையினாலே அங்க எந்த வேலையும் நடக்காது. ஆனால் இரவுடைய நேரங்களிலே நீண்ட நேரம் அந்த வாய் மூடப்பட்டே இருப்பதினால் உள்ளே இருக்கக்கூடிய செற்கள், அதாவது கெட்ட சாப்பிட்டதினால் அங்கே போய் இருந்த அந்த செல்கள் இருக்குது, அது அங்கே பற்களிலும் ஈறுகளிலும் வேலை செய்ய ஆரம்பித்து அந்த பற்களையும் ஈறுகளையும் ஹராபாக்கி விடுகிறது என்று எழுதுகிறார்கள், நாசப்படுத்தி விடுகிறது. ஆயினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளில் ஒன்று என்ன? பல் தேய். இரவிலே படுப்பதற்கு முன்னால். இந்த பழக்கம் உடையவர்களுக்கு பல் சம்பந்தமான எந்த வியாதிகளும் வராது. இன்னைக்கு நம்ம ஊரை சுத்தி ஆஹ் பல் டாக்டர் நிறைய வந்துட்டாங்க. என்னன்னா தெரியும், நிறைய சாப்பிடுகிறார்கள், ஆனால் இந்த சுன்னத்தை யாரும் செய்வதில்லை. கண்டிப்பாக இவர்கள் நம்மை தேடி வருவார்கள் என்ற அபார நம்பிக்கை, அபார நம்பிக்கை. சுவிட்சர்லாந்துல அந்த உருது கிதாபில் எழுதப்பட்டிருக்க விஷயம், சுவிட்சர்லாந்துல மன்சூர் சாஹிப் என்று ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு புதிய முஸ்லிம், முஸ்லிமாக புதுசாக முஸ்லாத்துக்குள்ளே வந்தவரிடம் வந்தவருக்கு ஒரு மிஸ்வாக்கை பரிசாக கொடுத்தார். ஒரு மிஸ்வாக்கை பரிசாக கொடுக்கிறார். அதை வாங்கி கொண்ட அந்த புதிய முஸ்லிம், நான் என்றைக்கு இந்த இஸ்லாத்துக்குள்ளே வந்தேனோ அப்போதே எனக்கு என்ன செய்தாங்கன்னா ரெண்டு மிஸ்வாக் கொடுத்தாங்க முஸ்லிம் நண்பர்கள், இதை பாருங்க அப்படின்னு.
அந்த மிஸ்வாக் செய்து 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 அது கரைந்து போய் இருந்தது. அந்த மிஸ்வாக் கரை சின்னதை எடுத்து காண்பித்தார். இப்போது நீங்கள் எனக்கு ஒரு மிஸ்வாக் கொடுத்திருக்கிறீர்கள், அல்ஹம்துலில்லாஹ் வாங்கி கொண்டார். வாங்கிட்டு ஒரு நடந்த நிகழ்வை சொன்னார். எனக்கு பல்லிலே சில வலி இருந்து கொண்டே இருந்தது. நான் அது சம்பந்தமான டாக்டர், அது சம்பந்தப்பட்ட டாக்டரிடம் கேட்டு சிகிச்சை அளித்துக் கொண்டே இருந்தான். ஆனால் அதற்கு நிவாரணமே கிடைக்கல. அந்த நேரத்துல தான் எனக்கு இந்த மிஸ்வாக் கொடுக்கப்பட்டுச்சு. நான் கொஞ்ச நாள் அந்த மிஸ்வாக்கை செய்துவிட்டு திரும்பவும் அந்த டாக்டரிடம் காட்ட செல்லுகிற போது என்ன ஒரு ஆச்சரியம், அந்த டாக்டரே என்ன செய்தார், அதிர்ந்து போனார். எனக்கு இருந்த அந்த பல் வலி இருக்கிறதே ஒன்று முற்றிலுமாக இல்லாமல் ஆகியிருந்தது. அவருக்கே ஆச்சரியமாகிவிட்டது, நீங்க என்ன மருந்து போட்டீங்க இவ்வளவு சீக்கிரம் குணமாகுவதற்கு என்று அந்த மருத்துவர் இவரிடத்துல கேட்டிருக்கிறார். நபியுடைய சுன்னத்தை இன்று ஆய்வு செய்கிறார்கள். நபியுடைய சுன்னாக்களில் எவ்வளவு பெரிய மருத்துவ குணங்கள், எவ்வளவு அறிவார்ந்த விஷயங்கள் இருக்கிறது என்பதை நாம கொஞ்சம் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், என் உம்மத்துமார்கள் மீது அல்லது என்னுடைய சமூகத்தின் மீது அல்லது மனிதர்கள் மீது சிரமமாக இருக்காது என்று இருந்தால் கஷ்டப்படுவார்களே என்றுதான் என்ன செய்யல, அவர்களை ஒவ்வொரு தொழுகையின் போதும் ஒவ்வொரு ஒதுவின் போதும் என்ன செய்யல, கட்டளையிடல. என்னண்டு மிஸ்வாக் செய்தே ஆகணும் என்று கட்டளையிடல. ஏன்னா அது மக்களுக்கு சிரமம் இல்லை என்றால் நான் கட்டளை இட்டிருப்பேன் என்று சொன்னான். மிஸ்வாக் செய்து அஸ்ஸிவா மத்துஹரத்துலில் ஃபமி வ மர்லாத்துல் ரப்பி, மிஸ்வாக் செய்வதால் அல்லாஹ்வுடைய பொருத்தம், வாயினுடைய சுத்தம், வாய் சுத்தமாகிறது, அதனால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கிறது. அது மட்டும் இல்ல, புத்தி சரியில்லையா கொஞ்சம் பல்லு தேங்கங்கிறான். இது பல் சுத்தமாக இல்லை என்றால் புத்தி கூர்மை இருக்காது. இந்த கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளோடும் மூளை சம்பந்தப்படுகிறது. எப்படிங்க மூளை சம்பந்தப்படுது, ஹார்ட் அதாவது இதயமும் சம்பந்தப்படுது. பல்லு சுத்தமா இல்ல உங்களுக்கு இதயத்துல பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு எத்தனை பேர் காலையில எந்திரிச்சு பல் தேய்க்கிறாங்கன்னே தெரியல இல்லையா? அதே ஒழுங்கா தேய்க்கிறாங்களாங்கிறது தெரியல. பல் தேய்க்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, அந்த முறையோடு செய்யறாங்களான்னு தெரியல. அப்ப எவ்வளவு பெரிய அறிவார்ந்த விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்ப இரவுல தூங்குறதுக்கு முன்னால பல் தேய்க்கணும், இரவு தூங்கி எழுந்திருத்து பிறகு கொஞ்சம் பல் தேய்க்கணும், வீட்டுக்குள்ள நுழைஞ்சா பல் தேய்க்கணும், வெளியில போயிட்டு வந்தா பல் தேய்க்கணும்.
ஏன்னு சொன்னா வாயை திறக்கிறோம், வெளியில போகும்போது வாயை திறக்கிறோமா இல்லையா? ரோடுகள்ல இருக்கக்கூடிய கிருமிகள் நம்முடைய வாய்க்குள்ளே போவதற்கும் நாசிக்குள்ளே போவதற்கும் நம்முடைய கைகளிலே ஒட்டுவதற்கும் நம்ம ஆங்காங்கே பார்க்கிறோம். சாக்கடைகள் திறந்து ஓடுகிறது. நம்ம ஊரை சுத்தி குப்பை, மேலப்பாளையம் அல்ல அது குப்பை பாளையம் என்று சொல்லும் அளவுக்கு ஆங்காங்கே நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா? அதனாலதான் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த கிருமிகள் நம்முடைய வாய்க்குள்ள போய் உமிழ் நீர்ல கலந்து நாம அப்பப்ப நாம உமிழ் நீரை விழுங்கி கொண்டே இருக்கிறோம். வாயிலே உற்பத்தியாகக்கூடிய நாக்குடைய கீழிருந்து ரெண்டு பக்கத்துல இருந்து உமிழ் நீர் வந்து வரக்கூடிய அந்த உமிழ் நீரை நாம விழுங்கி கொண்டே இருக்கிறோம். அந்த உமிழ் நீரில் இந்த கிருமிகள் ஒட்டி நம்முடைய வயிற்றுக்குள்ளே போனால் பல வகையான வியாதிகள் வரும். ஆகையினாலதான் ஐந்து நேரம் நமக்கு ஒது செய்வது கடமையாக்கப்பட்டிருக்கு. ஒது செய்யும் போது இந்த கைகளை கழுவுகிறோம், வாயை கொப்பளிக்கிறோம், நாசிக்கு என்ன செய்யறோம், தண்ணீர் செலுத்தி சுத்தம் செய்கிறோம், முகங்களை கழுவுகிறோம். இது எல்லாம் அந்த ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்துகள். ஹதீஸ்ல இருக்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் மிஸ்வாக் செய்தால், தொழுகைக்காக நின்றால் அவருக்கு பின்னால மலக்குகள் நின்று கொண்டு அவர் ஓதுகிற அந்த கராத்தை கேட்கிறார்கள். ஹதீஸ். அப்ப யார் மிஸ்வாக் செய்துட்டு தொழுகிறாரோ அவர் ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா துணை சூறாக்களை என்ன செய்யறாங்க? இன்னும் எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கு, அந்த ஓதக்கூடிய அந்த மனிதரை நெருங்கி அந்த மலக்கு தன்னுடைய வாயை அவருடைய வாயோடு சேர்த்து வைத்து குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து அவருடைய வாயிலிருந்து வெளியாகக்கூடியவற்றை தன்னுடைய வாய் வழியாக வயிற்றுக்குள்ளே வாங்கிக் கொள்கிறார். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனவே ஃபதஹரு அஃவாஹகும், உங்களுடைய வாய்களை சுத்தம் செய்யுங்கள் லில் குர்ஆன், குர்ஆனுக்காக. எவ்வளவு பெரிய நன்மை இருக்குது மலக்கு. இப்ப நாம சில பேர் பார்க்கணும், பள்ளியாசல் வாசல் வரைக்கும் பீடி குடிக்கிறது, நாற்றம் அடிக்கக்கூடிய அந்த பீடியை குடித்து விட்டு நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வெங்காயங்களை அது பூண்டுகளையோ தின்று, இது கூட இல்லாம இருக்கலாம், வெங்காயமோ அல்லது பூண்டுகளையோ திங்காம வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பீடி சிகரெட்டை குடித்து விட்டு பள்ளிவாசலுடைய வாசல்ல வந்து காலால் அதை மிதிச்சிட்டு அப்படியே உள்ள வரவங்களும் இருக்காங்க.
இது வந்து நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்முடைய கண்களை விட்டு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய மலக்குகளுக்கும் நோவினை தரக்கூடிய செயல். அப்ப மிஸ்வாக் செய்வதனால எவ்வளவு நன்மைகள் இருக்கு. தூங்குறதுக்கு முன்னாடி, வீட்டுக்குள்ள வரும் எல்லா நேரங்கள்லையும் மிஸ்வாக்கோடு இருந்திருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்ல போனால் தன்னுடைய சக்ராத்துடைய அந்த நேரத்துல, தன்னுடைய அந்த சக்ராத்துடைய அந்த கடைசி நேரத்திலே கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செய்துட்டு தான் என்ன செஞ்சாங்க, மூத்தானாங்க அப்படின்னு இருக்கு. ஜும்மா நாள்ல குளிக்கும் போது ஒரு குளிப்பு கடமையானவர் எந்த அளவு குளிப்பாரோ அந்த அளவு குளிக்கணுமா? அந்த ஜும்மாவுடைய நாளுடைய சிறப்புல இருக்குது. மிஸ்வாக்கும் செய்யணும், அவரிடத்துல இருந்தா அத்தரையும் பூசிட்டு வரணும்னு இருக்கு. அப்ப மிஸ்வாக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் மார்க்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத விளங்கும். அவ பல் தேய்க்கிறது அப்படின்னா முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? வலது பக்கத்துல இருந்து. வலது பக்கத்துல இருந்தா பல் தேய்க்க ஆரம்பிக்கணும். நம்ம தேய்க்கிறோம் தெரியுமா, ஃப்ரெஷ்ஷா அப்படியே தான் இருக்கும், தலை மட்டும்தான் ரன்னிங் ஆகும். ஃப்ரெஷ்ஷா அப்படியே இருக்கும், தூக்கத்துல தலை மட்டும் இப்படி ஆகும். இல்ல இல்ல இல்ல, இப்படி தேய்க்கிறது கிடையாது. மேலையும் கீழையும் தேய்க்கணும், மேலையும் கீழையும் தேய்க்கணும். அப்பதான் பற்களோட ஈறுகள்ல இருக்கக்கூடிய அந்த அசிங்கங்கள் எல்லாம் என்ன செய்யும், வரும். இல்லையானா வராது, எதுவுமே வராது. அல்லாஹ் நமக்கு விளங்க தௌஃபீக் செய்யணும். இந்த மிஸ்வாக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் அந்த சுன்னத்துகள் இன்றைக்கு சமுதாயத்திடத்திலிருந்து என்ன செய்து தூக்கி வீசப்பட்டிருக்கு, எரியப்பட்டிருக்கு. இன்னைக்கு சமுதாயத்துல ஆண்கள் பெண்கள் யாரிடத்திலேயும் இல்லை. அடுத்து நபியுடைய சுன்னத்துகளில் ஒன்று தண்ணீர் குடிப்பது. தண்ணீர் குடிக்கும் போது பாருங்க, நின்றுட்டு தான் தண்ணி குடிப்பான். சின்ன பையன்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நின்றுட்டு தான் தண்ணி குடிக்கிறது. இதா ஷரிப அஹதுக்கும், நின்று தண்ணி குடிக்கிறது ஒண்ணு, அது பெரிய தப்பு, சரியா? ஆக சிறந்தது உட்கார்ந்து குடிக்கிறது தான் சிறந்தது. உட்கார்ந்து குடிப்பது தான் சுன்னத்து. ஆறு சுன்னத்துகள் நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கு. வலது கையால குடிக்கிறது, பார்த்து குடிக்கிறது, உட்கார்ந்து குடிக்கிறது, பிஸ்மில்லா சொல்லி குடிக்கிறது, மூணு தடவை எடுத்து குடிக்கிறது, ஆறாவது குடித்து முடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்றது. இந்த ஆறு சுன்னத்துகள் இருக்கு. இந்த ஆறுல நம்ம எதை ஃபாலோ பண்றோம், எதை பின்பற்றுகிறோம்?
உம் இன்னைக்கு நாகரீகம் என்ன ஆயிடுச்சு? இடது கையில சாப்பிடுறதுதான் நாகரீகமாக ஆயிடுச்சு. இடது கையில எடுத்து சாப்பிடுறதுதான் இன்னைக்கு அதான் நாகரீகம். அதான் சில பேர் பார்க்கணுமே, வாட்டர் கேன்ல தண்ணி எடுத்துட்டு என்ன செய்வார்? அண்ணாந்து குடிப்பாரு, அண்ணாந்து குடிப்பார். நீங்க தண்ணி குடிக்கும் போது எதையாவது கொஞ்சம் பார்த்திருக்கீங்களா? நம்முடைய தொண்டை குழிக்குள்ள தண்ணி போகும்போது இந்த காதுல இருந்து ஒரு சத்தம் கேட்கும் பாருங்க. போயாவது போயாவது தண்ணி குடிக்கும் போது பாருங்க, இந்த தண்ணியை உள்ள இறக்கும் போது இந்த காதுல ஒரு சத்தம் கேட்கும். அந்த தொண்டை இறங்கக்கூடிய அந்த தண்ணிக்கும் இந்த காதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. நீங்க அதிகமாக அண்ணாந்து தண்ணியை வேக வேகமாக நீங்க குடிச்சீங்கன்னா காதுல பிரச்சனை, சரியா, ஸ்டொமக் அதாவது வயிற்றுல பிரச்சனை, குடல்ல பிரச்சனை, கல்லீரல்ல பிரச்சனை வரும். நான் சொல்லல, ஆய்வுகள் சொல்லுது. இதா ஷரிப அஹதுக்கும், உங்களில் ஒருவர் தண்ணீர் குடித்தால் ஃபல்யமுஸ்ஸ மஸ்ஸன், ஒவ்வொரு மிடராக ஒவ்வொரு மிடராக ஒவ்வொரு மிடராக உள்ளே குடிக்கட்டும் என்று சொன்னாங்க. வலா யஉப்ப அவ்வன், என்ன செய்யக்கூடாது? கட கட கடன் அப்படிதான் போட்டுக்காங்க. அடக் அடக்குன்னு போடுவாங்க. மொட மொட மொடன்னு குடிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கட கட கடன்னு குடிக்கிறார். என்ன ஆகும்? நபிகளாரே சொன்னாங்க, ஃபஇன்னல் குபாத மினல் அப்பி, நீ அந்த கல்லீரல் கல்லீரல் இருக்குதே, நீங்க ஒரே தம்ல குடிக்கிறதுனால பாதிப்படைகிறது என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய அறிவு, எவ்வளவு பெரிய ஆராய்ச்சி அப்பவே சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இதை ஆய்வு செய்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒருத்த ஒரு கூட்டம் பாலைவனத்துல போயிட்டு இருந்துச்சு. அப்போ சில நப சில நண்பர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, ஆ பிரிஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு தண்ணி தாகம், என்ன செய்ய, தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. கொஞ்சம் தூரம் நடந்து போனா ஒரு ஒரு வீடு இருக்கு, தண்ணி குடிக்கிறதுக்காண்டி போனா அங்க ஒரு வயசானவர் இருக்கார். தண்ணி தாகம் அதிகமாக இருக்கிறது, குடிக்க தண்ணி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டா அவர் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு என்ன செஞ்சிட்டாரு, கொஞ்ச நேரம் வைக்கோலையும் தூக்கி உள்ள போட்டார். தண்ணி இருக்குது, ஆனா உள்ளக்க ஏதோ ஒரு சுத்தமான பொருள் இருக்குதுன்னு சொன்னா நம்ம அந்த தண்ணி என்ன செய்வோம்? ஒரு தடவை சுத்தமான தண்ணீரே நமக்கு தந்தாருன்னா வாங்கின உடனே அந்த தாகத்தினுடைய பதட்டத்துல அந்த அவசரத்துல மன மன மனமன்னு குடிச்சிருவாரு இல்லையா? பெரிய ஆபத்து, மௌத்தே ஆயிடுவோம் சில நேரங்கள்ல, மௌத்தே ஆயிடும் சில நேரங்கள்ல. ஆனா அவர் என்ன செஞ்சா, கொஞ்ச நாள் வைக்கோலை தூக்கி போட்டு கொடுத்தாரு. இப்ப என்னன்னா தண்ணியும் குடிக்கணும், அந்த வைக்கோலும் வாயில போயிடக்கூடாது. உள்ளக்க ஒரு சுத்தமான பொருள் இருந்தா நம்ம என்ன செய்வோம், அதை அப்படி வலிக்கு வலி நகட்டி நகட்டி விட்டுட்டு மெது மெதுவா குடிப்போமா இல்லையா? அப்படிதான் அவங்க எல்லாரும் குடிச்சாங்க. கேட்டாங்க அந்த முதியவர்கிட்ட, ஏன் இப்படி சொன்னீங்க, நாங்களே தாகத்துல வந்தோம், தண்ணியில கொடுத்துட்டு அதுல வைக்கோல் தூக்கி போட்டீங்களே.
சொன்னார். அவர் ஏதோ இந்த சொன்னமே அதான் சொன்னார், நான் சுத்தமான தண்ணியை கொடுத்திருந்தால் நீங்கள் வந்து அந்த தாகத்தின் அவசரத்துல வேக வேகமா குடிச்சிருப்பீங்க. நான் அந்த வைக்கோல போட்டு கொடுத்ததுனால நீங்க மெதுவா தண்ணி குடிச்சீங்க, அது மெதுவா என்ன செய்யுது, உடலுக்குள்ள போய் சேரட்டும். இப்போ உங்களுக்கு தாகம் அடங்கிடுச்சா என்ன? அந்த மெதுவா குடிச்சதுனால எங்களுக்கு தாகமே அடங்கி போச்சுன்னு சொன்னாங்க அந்த அந்த நண்பர்கள். நீ வேக வேகமா குடித்திருந்தால் அந்த புத்தகத்தில் அப்படியே எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் மௌத்தாக இருப்பீர்கள், அதுவும் நிகழலாம் என்று சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, யதனஃபஸு ஃபிஷ் ஷராபி ஸலாசா, தண்ணீரை குடிப்பதிலே மூன்று தடவை மூச்சு விடுங்கள். மூணு தடவைனா இல்ல, எவ்வளவு தண்ணி குடிக்கிறோமோ ஒரு மடக்கு என்ன சொல்றாங்க டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, தண்ணீர் குடிக்கும் போது ரசிச்சு ரசிச்சு குடிங்கிறான். அதை ரசிங்க, அப்போது அதை ருசிங்க, அப்புறமா உள்ள தள்ளுங்க. ஏன் தெரியுமா? ரயில்வே கிராசிங் மாதிரி உணவு குழாயும் தண்ணீர் குழாயும் பக்கத்து பக்கத்துல இருக்கு. உணவு குழாயை கிராஸ் பண்ணி தான் தண்ணி நீர் குழாய்க்கு அந்த தண்ணீர் போய் சேர வேண்டியிருக்கு. நீங்க அவசர அவசரமா குடிச்சீங்கன்னா என்ன செஞ்சிடும்? ஆபத்தாயிடும். அதனாலதான் சாப்பிடும் போது பேசக்கூடாது. பேசிக்கிட்டே சாப்பிட்டீங்கன்னா பேசும்போது மூச்சு குழாய் ஓபன் ஆகும், அங்க எல்லாம் கிராசிங்ல தான் இருக்கு. நீங்க சாப்பாடை உள்ள தள்ளுவீங்க, பேசுவீங்க, மூ அதாவது அந்த மூச்சு குழாய் வந்து ஓபன் ஆகும், சாப்பாடு உள்ள போச்சுன்னா மூச்சு திணறி. சமீபத்தில் நம்ம கேள்விப்பட்டிருப்போமே, உமாவும் மகளும் சாப்பிடும் போது பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க, ரொட்டி துகள் போய் உள்ள மூச்சு குழாயில மாட்டி போற வழியிலே மௌத்து. நபியுடைய சுன்னத்தை கடைபிடித்தால் நிவாரணம், நபியுடைய சுன்னத்துக்கு மாற்றம் செய்தால் மரணம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தண்ணீரை குடிக்கிற போது மூன்று முறை மூச்சு விடுங்க, அதுதான் அர்வா, தாகம் என்ற வழியில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் தரும். வ அப்ரா, ஒரே மூச்சியிலே நீங்கள் தண்ணீரை குடிப்பதனால் உங்களுக்கு வரக்கூடிய நோய்களையும் வலிகளையும் நீக்கும். வ அம்ரா, சொன்னேனே இப்ப சொன்னா இல்லையா, மெது மெதுவாக மெது மெதுவாக தண்ணீர் உள்ளே செல்லும். என்ன வார்த்தை? அர்வா வ அப்ரா வ அம்ரா. அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இந்த ஹதீஸை நான் கேள்விப்பட்ட பிறகு தண்ணீரை குடிக்கும் போது மூணு தடவை மூச்சு விடுவேன். நமக்கு எத்தனை தடவை மூச்சு விடணுமோ விடணும். இதை இமாம்கள் எழுதுவார்கள், தண்ணீரை குடிச்சிட்டு என்ன செய்யணுமா, மூச்சு விடுங்கிற பேர்ல அங்கனே வச்சுக்கூடாது, நகட்டிடணும்னு சொல்லுவாங்க. ஒரு மிடர் குடிச்சிட்டு கிளாஸை நகட்டிடணும், ரெண்டாவது மிடர் குடிச்சிட்டு நகட்டிடணும், அப்புறம் குடிச்சிட்டு இங்க அப்படியா அந்த வெயில்ல அந்த வெப்பத்துல ஒரு கடைக்கு போனா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினா எவ்வளவு வேகமா குடிக்கிறாரு, ஆபத்து.
ஆபத்து, பெரிய ஆபத்து. இது மாதிரி அங்க அதுல ஒரு குறைஞ்சது ஒரு இருநூறு நானூறு பக்கத்துக்கு மேல, அது இருநூறு பக்கத்துக்கு மேலேயோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை மட்டும் எடுத்து நபியுடைய சுன்னத் புதிய கண்டுபிடிப்புகள் அப்படின்னு எழுதியிருக்காங்க உருது கிதாப்ல. இன்னைக்கு ஆடை அணியிறோமே, நான் அடிக்கடி சொல்லேன், ஜும்மாவுடைய தொழுகைக்காவது பெருநாளுடைய தொழுகைக்காவது நீங்க என்ன செய்யுங்க, வெள்ளை ஆடை அணிஞ்சிட்டு வாங்கன்னு சொல்லுவேன் இல்லையா? அடிக்கடி சொல்லியிருக்கேன், பெருநாளுடைய தொழுகையில சொல்லியிருக்கேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்பசு மின் சியாபிக்கும், உங்களுடைய ஆடைகளில் வெள்ளை ஆடை அணியுங்கள், அதுதான் உங்களுடைய ஆடைகளிலே சிறந்தது, உங்களில் மௌத்தானவர்களை அதிலேயே நீங்கள் கஃன் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சம்ரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்பிசுல் பியாத, வெள்ளை ஆடை அணியுங்கள், அதுதான் பரிசுத்தமானது, அதுதான் மிக நல்லது, அதிலே உங்களை மௌத்தானவர்களை அடக்கம் கஃன் செய்யுங்கன்னு சொன்னாங்க. என்ன வெள்ளை ஆடையில என்னங்க அது இருக்கு, நிறைய இருக்கு. முதல்ல இந்த சீதோசன நிலைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, தட்ப வெப்ப நிலை. அந்த வெயிலுடைய தாக்கம் நம்முடைய உடலிலே ஏற்படாமல் இருக்கணுமானால் வெள்ளை ஆடை அணியணும். குளிருடைய தாக்கம் நம்முடைய உடலிலே இல்லாமல் இருக்கணுமானால் வெள்ளை உடை அணியணும். அதிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, சஹாபாக்களும் சரி, அதற்கு பிறகு வந்த அவுலியாக்களும் சரி, தாங்கள் அணிந்த ஆடைகளில் கதர் ஆடை, தடிப்பமான ஆடைகளை தான் அணிந்திருக்கிறார்கள் அப்படின்னு வருது. என்னால எதனால அந்த தடினமான ஆடை அணிவதனால் தோல் புற்றுநோய், தோல் சுரப்பில ஏற்படக்கூடிய புற்றுநோய், இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், இது அத்தனையிலிருந்தும் காக்கிறது. என்ன ஆடை? தடிப்பமான ஆடை. வெள்ளாடை சொல்லவே வேண்டியதில்லை, ஏகப்பட்ட விஷயங்கள் எழுதியிருக்கிறாங்க. கேன்சரு, தோல் சம்பந்தமான நோய்கள், தோல்ல ஏற்படக்கூடிய பூஞ்சைகள், ஸ்கின் சம்பந்தமான அலர்ஜி, இது எல்லாவற்றிலிருந்தும் இந்த வெள்ளை ஆடை இருக்கிறதே காக்கிறது என்று எழுதியிருக்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்துகளை இன்றைக்கு ஒவ்வொன்றாக ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து இன்னைக்கு எழுதுகிறார்கள். அதுல எவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்று வல்ல ரஹ்மான் விளங்க தௌஃபீக் செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, எந்த நிலையிலையும் அந்த சுன்னத்தை விடாதவர்களாக அல்லாஹ் நம் எல்லோர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.